நம்ம மாத செலவுக்காக வச்சுருக்கிற அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பேங்க்கில் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வச்சுருப்போம். அதில் நமக்கு கிடைக்கிற இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3% கிடைக்கும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதே இதை வந்து நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் அந்த அமௌண்ட்டை வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா 5 to 6% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிறதுக்கு, அதாவது ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து நினைக்கலாம், சேவிங்ஸ் பேங்க்கு அப்படின்னா நம்ம வந்து எப்போ வேணாலும் அந்த அமௌண்ட்டை எடுத்துக்கலாம், ஆனால் மியூச்சுவல் ஃபண்டில் அப்படி எடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கலாம். ஸோ அந்த மாதிரி கிடையாது. மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்ஸ்டண்ட்டாக சில ஃபண்ட்ஸில் வந்து அமௌண்ட்டை எடுத்துக்க முடியும். அதே மாதிரி சேம் ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும், 5 to 6% வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான அமௌண்ட் வந்து நீங்கள் எந்த நேரம் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது நைட் டைமோ இல்லை சாட்டர்டே சண்டே வீக்கெண்ட் டேஸு அந்த மாதிரி டேஸ்லையும் நீங்கள் வந்து உங்களுக்கு வித்ட்ராவல் பண்ணிக்கலாம் அந்த மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து. ஆனால் அதுக்கும் பார்த்தீங்கன்னா சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அதை என்னையும் தெரிஞ்சுக்கிட்டால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம எஃபெக்டிவாக அந்த மியூச்சுவல் ஃபண்டை யூஸ் பண்ணலாம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அது என்ன மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு பார்த்துக்கலாம். அந்த மியூச்சுவல் ஃபண்டோட நேம் பார்த்தீங்கன்னா Nippon India Liquid Fund தான். இதுக்கு வந்து நீங்கள் வந்து க்ரோ அப்ளிகேஷனோ ஜீரோதா அப்ளிகேஷனோ அது மூலியமாக இந்த மியூச்சுவல் ஃபண்ட் வாங்கினீங்க அப்படின்னா இந்த இன்ஸ்டன்ட் வித்ட்ராவல் அப்படிங்கிற இது ஆப்ஷன் வந்து நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. அதுக்கு நீங்கள் நிப்பான் அப்ளிகேஷன் அல்லது நிப்பானோட வெப்சைட்டில் போயிட்டு அவங்களோட ஓன் வெப்சைட் மூலியமாக நீங்கள் வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்ட் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணணும். இப்போ நான் வந்து நிப்பான் இந்தியாவோட மியூச்சுவல் ஃபண்ட் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதில் நான் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் அந்த லிக்விட் ஃபண்டில். இப்போ நான் வந்து அந்த இன்ஸ்டன்ட் வித்ட்ராவல் ஆப்ஷனை எப்படி வந்து நம்ம ஆக்சஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு நீங்கள் போர்ட்ஃபோலியோ அப்படின்னு பாட்டமில் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்தீங்க அப்படின்னாவே இந்த இடத்துல வந்து ஆல் ஈக்விட்டி, அதுக்கப்புறம் வந்து லிக்விட் ஒன்று இருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா Nippon India Liquid Fund ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து அதில் தான் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணணும். இந்த இன்வெஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து நிறையா இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். எவ்வளோ வேணாலும் இந்த ஃபண்டில் நீங்கள் லிக்விட் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 57,478 ரூபா வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன், மோர் டிரான்சாக்ஷன் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரிடம்ஷன் SW அப்படிங்கிற செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். நீங்கள் இந்த இன்ஸ்டன்ட் ஆக்சஸ் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கெட் மணி வித்தின் 30 மினிட்ஸ்னு இருக்கும். ஆனால் உங்களுக்கு மணி பார்த்தீங்கன்னா 1 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிரும். அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் என்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபர்தராக நீங்கள் ப்ரொசீட் பண்ணலாம். இப்போ நமக்கு ஒரு கொஸ்டின் வரும், இங்கே எவ்வளோ அமௌண்ட் வந்து ஒரு நாளைக்கு நம்ம வந்து இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக எடுக்க முடியும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அதில் வந்து 2 கேட்டகரி வச்சுருக்காங்க. ஒன்று வந்து 90% மேக்ஸிமம் அமௌண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. இன்னொன்று வந்து பெர் டே வந்து 50,000 லிமிட்னு வச்சுருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து 50,000 ரூபா நீங்கள் வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டில் போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து நீங்கள் அதில் 90% அப்படிங்கிறது தான் லோயர், அதாவது 45,000 தான் நீங்கள் எடுக்க முடியும். அதே வந்து 50,000க்கு மேலே இப்போ 1 லட்ச ரூபா போட்டு வச்சுருக்கிறோம்னா அதில் 90% வந்து 90,000. ஆனால் அந்த 90,000 முழுமையாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக இந்த மியூச்சுவல் ஃபண்ட் மூலியமாக வித்ட்ரா பண்ண முடியாது. 50,000 தான் லிமிட், மேக்ஸிமம் லிமிட் பார்த்தீங்கன்னா பெர் டேக்கு 50,000 தான். அந்த 50,000 தான் நீங்கள் வந்து வித்ட்ராவல் பண்ண முடியும். இந்த ரெண்டு கண்டிஷன் தான் இப்போ வந்து இவங்க வச்சுருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் இப்போ 10,000 ரூபா போட்டு வச்சுருக்கீங்கன்னா அதில் வந்து 90% வந்து இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது 9,000 வந்து நீங்கள் உடனடியாக வித்ட்ராவல் பண்ணுறதை பண்ணிக்கலாம். திரும்ப இருக்கிற 1,000 ரூபாய் வந்து நீங்கள் நெக்ஸ்ட் டே வந்து வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாலும் நீங்கள் நார்மலாக வந்து வித்ட்ராவல் கொடுத்தீங்க அப்படின்னா, அதாவது மேலே அந்த நார்மல் ரிடப்ஷன் அப்படின்னு இருக்கும், இந்த ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் ஒன் டேக்கு அடுத்த டேயில் பார்த்தீங்கன்னா நமக்கு யூனிட்ஸ் எல்லாம் செல் ஆகி ப்ராசஸ் ஆகி நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். ஸோ இந்த இன்ஸ்டன்ட் ஆக்சஸ் ஃபெசிலிட்டி அப்படிங்கிற ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மந்த்லி செலவுக்கான அமௌண்ட்டை வந்து நம்ம பல்க் அமௌண்ட்டை சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுருக்கோம். ஸோ அதில் பார்த்திங்கன்னா நமக்கு ரிட்டர்ன்ஸ் ரொம்ப கம்மியாக வரும். இல்லைனா 2லேருந்து 3%க்குள்ளே தான் பார்த்திங்கன்னா அந்த ரிட்டர்ன்ஸ் வரும். அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி liquid fund with instant withdrawal கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட அமௌண்ட் வந்து இன்ட்ரெஸ்ட்டை வந்து அதிகமாக வந்து ஏர்ன் பண்ணலாம். இந்த லிக்விட் ஃபண்டை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பற்றின சந்தேகங்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்து அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.